கமகமக்கும் கட்லா மீன் வறுவல் செய்வது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு பெப்பர், 1 டீஸ்பூன் ஆயில். நல்லா பிசைஞ்சிக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மீனை எடுத்து போட்டு நல்லா மீனில் தடவிக்கலாம். இப்போ எண்ணெய் காய்ஞ்சதை ஒரு ஒரு மீனாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு மீன் போட்டுட்டேன். போட்டுட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி விடலாம். மீன் நல்லா வெந்துட்டுருக்கு, நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான கட்லா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.